எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. நான் நம்பவே இல்லை, ஏய், இந்த ஹாஸ்டலாக நம்ம புக் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்படி தாங்க இருக்குது, ஒன்றுமே இல்லைங்க இதில். பாருங்க, ஒரே ஒரு ஏசி, ஒரு டிவி. நான் டிவி வந்ததுலேருந்து யூஸே பண்ணல. அவ்வளோ லக்கேஜை வச்சுக்கிட்டு இப்படி தான் இறங்கி ஏற வேண்டியதாக இருக்குது. கஷ்டமாக இருக்குதுங்க. நியூயார்க்கில் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது. தான் பார்க் பண்ண முடியும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஸ்டேஷனில் தான் பார்க் பண்ண முடியுது. இந்த மாதிரி ஸ்டேஷனில் பார்க் பண்ணுறதுக்கு, ஸ்டேஷனை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆயிரும் நம்ம புதுசாக வரவங்களுக்கு. அட பாவிகளா, என்னடா இது? சைக்கிள், வெறும் சைக்கிள் தான். சைக்கிளுக்கு இவ்வளோ இதுவாக இருக்குது டிமாண்டாக. மக்கள் வந்து வேறு வேறு இடத்துல வந்து செட்டில் ஆனதுனால இவங்களுக்குனே ஒரு ஆக்சென்ட்டை ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்க, அமெரிக்கன் ஆக்சென்ட்டு. அமெரிக்கன் ஆக்சென்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யூகே ஆக்சென்ட் வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். எல்லா ஊருக்கும் பார்க்க முடியுது. இத்தாலி, யூரோப்பியன்ஸ் நிறைய பேர் என்னால் பார்க்க முடிஞ்சது. ஆனால் எல்லா மக்களுமே ஒற்றுமையாக இருக்காங்களான்றது வந்து என்னால் சொல்ல முடியல. ஏன்னா பேசும்போதே கொஞ்சம் வெறுப்பாக தான் பேசுகிறாங்க. பொறுமை சுத்தமாக இல்லை இந்த ஊருக்காரங்களுக்கு. ஏதாவது சொல்கிறாங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம்.